கோவையில் திராவிட மாயை சுப்புவின் கலந்துரையாடல் நிகழ்ச்சி தமிழ்நாடு வாசகர் வட்டம் கோவை கிளை சார்பாக நடைபெற்றது. திராவிட மாயின் சுப்புவின் பிறந்தநாள் நிகழ்ச்சியாக தமிழ்நாடு வாசகர் வட்டம் கோவை கிளை சார்பாக கோவை கேரளா கிளப் அரங்கில் சுப்புவுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மூத்த பத்திரிகையாளர்கள் ஆசிரியர் சுப்பு எழுதிய திராவிட மாயை நூலின் 3 பாகங்கள் குறித்து மதிப்புரை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத், பாஜக தொழில் பிரிவு துணைத் தலைவர் செல்வகுமார், பாஜக வெளிநாடு வாழ்த்தமிழ் பிரிவு மாநில செயலாளர் சசிகுமார் சுப்பிரமணி, பேராசிரியர் முனைவர் லோகமாதேவி மற்றும் ஹேமா மாலினி கோபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தேசிய ஊடகவியலாளர் சங்கத்தின் கோவை மாவட்ட தலைவர் PV Shanmugam உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், இப்படி தொகுக்கப்படாத பல நூறு விஷயங்கள் இன்னும் இருக்கு, நானா எல்லாத்தையும் வேணாம்னு சொல்லிட்டு இது மட்டும் தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்படி இந்த புத்தகம் வந்து அந்த மாதிரியான பத்திகளின் தொகுப்பு. இது ஒப்பீனியன் ரைட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இது அவருடைய